பாஜக தான் மக்கள் விரோதி. தயவு செய்து தவறா இருந்தா என்னை திருத்துங்க, நான் திருத்திக் கொள்கிறேன். அதுதான் மிக முக்கியம். இந்தியாவையே காப்பாற்றுவதற்காகத்தான் இந்த முயற்சி, வெறும் தமிழ்நாட்டை மட்டும் காப்பாற்றுவதற்கான முயற்சிகள் அல்ல. திராவிடர்கள் என்று சொல்லும் போதுதான் பண்பாடு, திராவிடர்கள் என்று சொல்லும் போதுதான் உரிமை, திராவிடர்கள் என்று சொல்லும் போதுதான் தன்மானம் இனமானம் எல்லாமே சேர்ந்தது.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
நம்முடைய அந்த திராவிட மாடல் ஆட்சி, ஒப்பற்ற முதலமைச்சர் அவர்களுடைய தலைமையில நடக்கக்கூடிய ஒரு ஆட்சி, தமிழ்நாட்டை தாண்டி தென் மாநிலங்களிலும் சிறப்பாக இங்கே அவர்கள் கணக்கு திறக்க முடியாது, காவிகள் வர முடியாது. என்னதான் பக்தியை காட்டினாலும் மிக முக்கியமாக அவர்கள் வர முடியாது என்று தெளிவாகிவிட்டது. தெளிவாகிவிட்ட காரணத்தினால வடக்கை நோக்கி பார்க்கிறார்கள். எப்படி அங்கு கிடைக்கும் என்று எண்ணி பார்க்கிறார்கள். கிழக்கேயும் அவர்களுக்கு வாய்ப்பு இல்லை என்பது புரிந்துவிட்டது. மேற்கேயும் மிகப்பெரிய கேள்விக்குறி உருவாகி இருக்கிறது. எனவே வடக்கு எல்லா திசைகளிலும் கதவு சாத்தப்படுகிற நேரத்தில் இந்த கோயில் கதவை திறந்தாவது உள்ளே போகக்கூடிய அளவிற்கு மயக்க பிஸ்கட்டுகளை தயாரிக்கிறார். இப்ப ராமன் கோயிலும் மயக்க பிஸ்கட் தான், பக்தி தான். அது யாருக்கும் அதை பயன்படுத்தி கொண்டு அவர்கள் வேற சொல்றதுக்கு இல்லை. அதுதான் மிக முக்கியம். அவருடைய திட்டமெல்லாம் இன்றைக்கு மக்களுக்கு விளங்கிவிட்டது. என்ன சொல்லி பதவிக்கு வருவதற்கு ஆசை காட்டினார்கள்? முன்னால பெரிய பெரிய வார்த்தைகள், சப்கா சாத் சப்கா விகாஸ், மிகப்பெரிய வளர்ச்சி வளர்ச்சி வளர்ச்சின்னார். வளர்ச்சிக்கு உடனே எல்லாரும் நம்பி ஓட்டு போட்டாங்க முதல் முறையில. அப்பதான் அவர்கள் கேட்ட கேள்வி இருக்கு பாருங்க, அது இன்னும் எல்லாரும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். பெண்களுக்கு வாய்ப்பு என்பது மிகப்பெரிய அளவில் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறதா? எத்தனை மேடைகளிலே நாங்கள் கேட்டிருக்கிறோம். இதுவரையில எங்களுக்கு பதில் சொல்லி இருக்க வேண்டாமா அவர்கள்? இல்ல இல்ல என்னென்ன திட்டங்களை செய்கிறோம் என்று சொல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறதா? கிடையாது. இவைகள் மட்டுமல்ல, மிகப்பெரிய அளவில் இன்றைக்கு எல்லாரும் கேட்கிறாங்க. நாடு பூரா மக்களை சந்தித்து ராகுல் காந்தி போன்றவர்கள் முதல்ல நாடு பூரா சந்தித்தார்கள். இப்போது அவருடைய பயணம் அவர்களுக்கு மிகப்பெரிய ஆபத்து. இவர்கள் இன்றைக்கு ராமனை தேடி எல்லா திவ்ய கஷேத்திரங்களுக்கும் சென்று கடவுளோட இணைஞ்சி கண்ணை மூடிக்கொண்டு தனுஷ்கோடி வரையில, மிக முக்கியமா தனுஷ்கோடி வெறும் கோயில் இல்லாத ஊராக இருக்கிறது. காரணம் என்னன்னா அங்க ஒன்றும் பெரிய அளவில் அல்ல, மிகப்பெரிய அளவிற்கு அந்த புயல் வந்ததுல இருந்து. ஆனா அங்கேயும் கூட போய் வேண்டி இருக்கிறார். இவ்வளவு செய்தவர் மணிப்பூர் எங்க இருக்கு?
மணிப்பூர்ல எத்தனை பேர் செத்துக் கொண்டிருக்கிறார்கள்? மணிப்பூருக்கு சென்றாரா? தயவுசெய்து நினைத்து பார்க்க வேண்டும். இந்த கேள்வியை தேர்தலிலே வைக்க வேண்டும், வைப்பார்கள். இதற்கு விடை உங்களுடைய எண்ணம் இருக்கிறது. இல்லை ராமர் கோயில் கட்டி இதுவா விடை? தயவுசெய்து நினைத்து பார்க்க வேண்டும். மனிதன் இங்கே ஒன்றே ஒன்று சொன்னார், மிகப்பெரிய அளவிற்கு தீர்மானத்தை பற்றி சொன்னார். 23வது தீர்மானம் என்று சொன்னார்கள். என்னை பொறுத்தவரையிலே, தாய் கழகத்தை பொறுத்தவரையில இன்னும் அதுக்கு ஒரு சின்ன திருத்தம் சொல்வதற்கு உரிமை உள்ளவர்கள் நாங்கள். என்னன்னா, இந்து விரோதி என்று சொன்னா அதாவது யார் மிக முக்கியமா பாஜக தான் இந்து விரோதி என்று தீர்மானம் சொல்லுங்கள் என்று விளக்கி சொன்னார். நான் ஒரு சின்ன திருத்தம் சொல்றேன். பாஜக தான் மக்கள் விரோதி. இந்துக்கு மட்டும் விரோதி இல்லை, மக்களுக்கே விரோதி. அதுதான் ஆன்டி பீப்புள். அது சிறுபான்மையா பெரும்பான்மையா? நீ பெரும்பான்மை சிறுபான்மை என்று சொல்லிக்கொண்டு பான்மையை பார்க்கிறீர்கள். நாங்கள் மனிதத்தை பார்க்கிறோம். மனிதத்துக்கு விரோதமாக அத்தனையும் செய்திருக்கிறார். மிகப்பெரிய என்றைக்கு மனு தர்மத்தையும் கீதையையும் நீங்கள் எடுத்தீர்களோ அன்றைக்கே நீங்கள் மனிதத்தை ஒப்புக்கொள்ளவில்லை என்பதற்கு பொருள் அதற்கு மிக முக்கியமாக. ஆகவே மனித விரோதிகள் இவர்கள், மனித விரோதம், மக்கள் விரோத ஆட்சி என்று சொல்லுவோம். எனவே அந்த மக்கள் விரோத ஆட்சி என்பது என்ன அடையாளம்? ரெண்டே உதாரணம் சொல்றேன், மிக முக்கியமா மற்ற செய்திகள் சொல்லியிருக்காங்க. ஏன் திடீர்னு இவ்வளவு பெரிய அளவுக்கு தீர்த்தம் போறார்? அவர் தனிப்பட்ட முறையிலே போறதை பத்தி கவலை இல்லை, அவருடைய நம்பிக்கையை பற்றி கவலை இல்லை. நமக்கு ராமர் மட்டும் இல்லை, இங்க வந்து எதை சொன்னாலும் அது ஒன்றும் பெரிய போனி ஆகாது இங்க பூரா. ஆனா இங்க வந்து உடனே வந்து ஸ்ரீரங்கத்துக்கு போனார், உடனே அங்க போனார், உடனே அடுத்தபடியா ராமேஸ்வரம் போனார், எல்லா இடத்துக்கும் போனார். அவர் போலாம், ஏன்னா அவர்கிட்ட ஹெலிகாப்டர் இருக்கு, மற்ற வசதிகள் இருக்கு, எல்லாம் இருக்கு, எல்லாமே தயாராக இருக்கும். அதை விளம்பரப்படுத்த தயாரா இருக்கிறாங்க. அதுவும் கம்பராமாயணத்தை ரசிச்சு கேட்டார். அதுதான் ரொம்ப மிக முக்கியமானது. ஏன்னா தமிழ் ஆழ்ந்த புலமை உண்டு பாருங்க, அதனால ரசிச்சு கேட்டார். ஏன் கம்பராமாயணத்தை சொன்னாங்க? கம்பராமாயணத்துல ரெண்டு விஷயம் ரொம்ப மிக முக்கியம். முதல்ல உரைப்பாயிரம் எழுதியிருக்கிறார் கம்பர். அவர் தான் பேராசிரியர், தமிழ் பேராசிரியர். நான் தமிழ் படிக்காதவன், சாதாரண பொருளாதாரம் படித்தவன். மிக முக்கியமா கண்ணுதலானனும் அதுதான் மிக முக்கியம். முதல்ல கடவுளை வணங்குறாரு ராமர். யாரை கடவுளை வணங்கணும்னா மிகப்பெரிய அளவிற்கு கரியமாலினும் கண்ணுதலானும் மீதி பாட்டு அவரே சொல்லுவார் மிக முக்கியமா. அதுல யாருன்னா திருமாலையும் சேர்த்து பிரம்மாவையும் சேர்த்து அந்த நெற்றிக்கண் உள்ள சிவனையும் தாண்டி யார் ராமரை வணங்குவார்கள், ராமர் யாரை வணங்குவார் என்றால் இந்த மூணு வழங்கியும் வணங்க மாட்டார்கள். யார் ராமருடைய சிறப்பு கம்பர் சொல்றாரு. ஏன் கம்பனை தூக்கி வச்சுட்டு ஆடுறான்னு கேட்டா, ஏன் கம்பராமாயணத்தை சொல்லுகிறார்கள் சொன்னா ரகசியத்தை புரிந்து கொள்ளுங்கள் தோழர்களே. தமிழ் அப்புறம், ஆனா சொன்னார் பாருங்க, திராவிடம் சொல்லும்போது தமிழ் மானம் காப்பாற்றப்பட வேண்டும். கம்பனுடைய திறமை இருக்கலாம், அதை வந்து நம்ம குறைச்சு மதிப்பிட வேண்டியதில்லை. ஆனா ரொம்ப அழகா சொன்னார், கம்பன் ராமாயணம் இவ்வளவு அழகா இருக்கேன்னு. அழகா இருக்கலாம், அதுக்கு புழக்கம் சொன்னார் பெரியார், அப்புறம் சொல்லலாம். அதுல கண்ணுதலானினும் கரியமாலினும் கண்ணுதலானினும் பெரியர் அந்தனர். அதுதான் பஞ்சபூதம் இருக்கு பாருங்க. இந்த பஞ்சபூதம், இந்த ஐந்து, அதையும் தாண்டி, அதையும் வணங்க மாட்டார். கடவுள் பஞ்சபூதம் எல்லாத்தையும் தாண்டி பாப்பானை வணங்குவார், பிராமணர்களை வணங்குவார், கடவுளை வணங்குறது இல்லை. இதுதான் அப்படிப்பட்ட ராமன். இதுதாங்க கம்பனுடைய முதல் பாட்டு. இங்க இருக்கிற புலவர்கள் இருக்காங்க, தயவு செய்து தவறா இருந்தா என்னை திருத்துங்க, நான் திருத்திக் கொள்கிறேன். அதுதான் மிக முக்கியம். என்ன அர்த்தம்? என்ன சொன்னா மனிதர் மொத்தம் அப்படியே தூக்கி உள்ள வச்சிருக்காங்க. இதே கருத்தை தெளிவா துளசிதாசர் எழுதியிருக்காரு. அதுதான் ஹிந்தி ராமாயணம், துளசிதாஸ் ராமாயணம், புருஷ உத்தமன் அப்படின்னு காட்டக்கூடிய அளவிற்கு வரக்கூடிய அந்த இந்தி ராமாயணம். அந்த ராமாயணத்துல இதே தான் சொல்லியிருக்காரு. அவர் யாரையும் பிராமணர்களை தான் வணங்குவார். அந்த பிராமணர் தானே வணங்குறாங்க. இப்ப அதுதானே மிக முக்கிய. தலையில தூக்கி சடகோபத்தை வைக்கிறார், குனிஞ்சுக்கிட்டு இருக்கார். அது என்ன அர்த்தம்? நீங்க எவ்வளவு உயரத்துக்கு போனாலும் உங்களுக்கு மேல நாங்க உயரம், நீங்க தலையை குறைக்கணும், நாங்க உங்க தலை மேல அதை வைப்போம் என்று சொல்லுவாங்க. இன்னும் கேட்டா சடகோபம்னு வச்சிருக்கான் மிகப்பெரிய அளவுக்கு. நான் இப்ப அந்த வியாக்கியான முறைகள்லாம் போக விரும்பல. அதே நேரத்தில் நீங்க நல்லா ஏன் கம்பனை தூக்கி வைத்திருக்கிறார்கள் சொன்னா அது அர்த்தம். இப்ப இந்தியாவையே காப்பாற்றுவதற்காகத்தான் இந்த முயற்சி, வெறும் தமிழ்நாட்டை மட்டும் காப்பாற்றுவதற்கான முயற்சிகள் அல்ல, மிகப்பெரிய அளவுக்கு. அப்படி இருக்கும்போது அந்த மனிதம் என்று வருகிற போது தயவு செய்து நினைத்து பாருங்க, மக்கள், we the people of India, அதுதான் மிக முக்கியம். அப்படி மக்கள் மத்தியில பேதம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கு இருந்தாலும் குஜராத்ல ஒரு செய்தி வருது. ஒரு படகுல போறாங்க 2-3 நாளைக்கு முன்னாடி. அந்த படகு கவுந்து போகுது. உடனே அதுக்கு அனுதாபம் தெரிவிக்கிறார். யார்? மோடி. அவங்க தவறுன்னு நான் சொல்லலை, அது அவருடைய கடமை, மனித தன்மை தான். ஆனா அதே உணர்வு எங்கள் தூத்துக்குடியில வெள்ளத்தில பாதிக்கப்பட்ட தமிழ் மீது இருக்க வேண்டாமா? தமிழ் ரொம்ப நல்ல மொழிதான், தமிழ்ல ரொம்ப ரொம்ப நிக்கலாம், அது போதுமா? பாரதியார் நீர் உயர, நீர் உயர, நீர் உயர்ந்துட்டே போச்சு. அதுதான் வெள்ளம். அந்த வந்த உடனே வந்துதா? நல்லா நீங்க நினைச்சு பார்க்க வேண்டாமா? தயவுசெய்து எண்ணி பாருங்கள். குறைந்தபட்சம் எவ்வளவு இங்க வந்து உட்கார்ந்து 2 நாளைக்கு நீங்க 2 நாள் செலவழிக்கிறாரு, 3 நாள் தமிழ்நாட்டில் செலவழிக்கிறார். பெருமை நமக்கு பிரதமர். நாங்கள் மறுபடியும் வந்தா இந்த அரசியல் சட்டத்தை எடுத்துருவோம். இப்ப நடைமுறையில எடுத்துட்டாங்க. டெமோக்ராட்டிக் ரிப்பப்ளிக் கடைசியில் என்ன வார்த்தை போட்டிருக்கு? மிக முக்கியமா செக்குலர் கிடையாது, சோசியலிஸ்ட் கிடையாது. முன்னாலேயே எப்படின்னா அம்பானியும் கிருபானியும் அங்க அம்பானி அடானி எல்லாம் வந்தாச்சு. மிக முக்கியமா இந்தியாவில் எந்த அளவுக்கு அது சோசியலிஸ்ட தொடர்ந்து இருந்தாங்கன்னா பொதுத்துறைங்கிற ஒண்ணே காணாத போகக்கூடிய அளவுக்கு வந்தாங்க. என்றைக்கு BJP ஆட்சிக்கு வந்ததோ அப்ப பொதுத்துறையை விற்கிறதுக்கே ஒரு மந்திரி போட்டான், டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் மினிஸ்டர் அப்படின்னு பேரு, அருண் ஷோரி மிக முக்கியமா இருந்தார். இப்ப அந்த மாதிரி ஒரு துறை இல்லாமையே வைக்கிறார். அந்த வேலையை முழுமை, அதுக்கு தனி மந்திரி மட்டும் அந்த வேலையை செஞ்சாரு. இல்ல நாங்க முழுமையா எல்லாரும் சேர்ந்து செய்யறோங்கிறதுனால தான் இருக்கு. இந்த பாருங்க, மோடியின் இந்தியா, இந்து தேசியவாதம் மற்றும் இந்து ஜனநாயகத்தை எழுச்சி இந்தியா என்று சொல்லக்கூடிய அளவிற்கு எப்படி வந்தது என்றால் முழுக்க முழுக்க அவர்களுக்கு இந்த வாய்ப்புகள் என்று வருகிறது. பூராமே நமக்கு மனு தர்மத்துக்கு என்ன சம்பந்தம் கிடையாது. திராவிடர்களுக்குரிய தத்துவங்கள் வேற. இப்ப சொல்லுங்க, தமிழரா திராவிடராங்கிறதுக்கு என்ன பிரச்சனை? திராவிடர்கள் தெளிவா, இதுதான் மிக முக்கியம். திராவிடர்கள் என்று சொல்லும் போதுதான் பண்பாடு, திராவிடர்கள் என்று சொல்லும் போதுதான் உரிமை, திராவிடர்கள் என்று சொல்லும் போதுதான் தன்மானம் இனமானம் எல்லாமே சேர்ந்தது. ஆகவேதான் மிகப்பெரிய அளவிற்கு இந்த வாய்ப்பு. இப்ப அவங்க என்ன நினைக்கிறாங்க, ஆரம்பத்திலிருந்து இன்னை வரை நாளைக்கு அவர்கள் வெற்றி பெற்றா ஒரே தேர்தல்னு சொல்றாங்க பாருங்க. அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? இதுதான் கடைசியா நடக்கக்கூடிய ஒரே தேர்தல். இனிமே உங்களுக்கு தேர்தல் கிடையாது, தேர்தல்ங்கிறத பார்க்க முடியாது. அப்படி சொல்றதுக்காக தான் ஒரே தேர்தல் அப்படி. ஒரே தேர்தல் அவர்களுக்கு ஒரே தேர்தல். நாமும் அதே மொழியில பதில் சொல்ல போறோம். இப்போ உங்களுக்கு இதுதான் ஒரே தேர்தல், இதுக்கு மேல நீங்க தீர்ந்து போச்சு. அதான் மிக முக்கியம் அப்படி சொல்லக்கூடியதுக்கு ஆதாரம் இருக்கு. மிக முக்கியமாக என்ன என்று கேட்டா இதுவரை பதில் சொல்லலையே. 2 லட்சம் 15 லட்சம் ரூபாய் பொத்துன்னு வந்ததுன்னு சொன்னீங்க, கேட்கிறாங்க, பதில் சொல்லலையே. மிக முக்கியமா இங்க அந்த புத்தகத்தில் எழுதி இருக்கிறாங்க, நாங்க மட்டும் சொல்லல. 15 லட்சம் ரூபாய் 2 கோடி பேருக்கு வேலை கொடுத்திருந்தா 10 ஆண்டுகள்ல எத்தனை கோடி பேருக்கு வேலை இருந்திருக்கணும்? 20 கோடி.
20 கோடி பேருக்கு வேலை வந்திருந்தா உலகத்துக்கே நாம் தானே எத்தனை தொழிற்சாலைகள் உருவாக்கி இருக்கணும். என்ன ஜி பொம்புவா டக்குன்னு மந்திர கோலை எடுத்து காட்டுறதா? அத்தனை தொழிற்சாலைகள் வாய்ப்புகள் உண்டா? இப்ப ராமர் வந்திருக்கிறாரு, ஏன் ராமர் பாலத்துக்கு அவர் போகல? இதுவரையில மற்ற தீர்த்தத்துக்கெல்லாம் போனார்ல நம்முடைய பிரதமர். இந்த ராமர் பாலம் எங்க இருக்குன்னு போய் பார்த்திருக்க வேண்டாமா? தயவு செய்து ராமர் பாலத்துக்கு ஒரு கும்பிடு போட்டிருக்க வேண்டாமா? ராமர் பாலம் இல்லைங்க. இதை எங்க சொன்னது? பாராளுமன்றத்திலே இவருடைய ஆட்சியிலேயே இவ்வளவு காலம் சொல்லி அப்படி ஆய்வாளர்கள் செய்து பார்த்தார்கள். ராமர் பாலங்கிறது இல்லை, அது வெறும் ஆதாம் பாலமே தவிர ராமர் பாலம் இல்லைன்னு செய்யாச்சு. கலைஞர் அவ்வளவு தூரம் சொன்னாரு. இங்க தமிழ்நாட்டு இந்தியாவுக்கே என்ன கேட்டால் தமிழ்நாடு தென்கிழக்கு ஆசியாவுக்கே அது பெரிய அளவிற்கு மூலபலம். அது மட்டுமல்ல, மற்ற இடங்கள் வருவதற்கு முன்னாலே வெளிநாட்டு கப்பல்கள் யுத்தம் மற்ற முறையிலே வந்தாலும் அது பாதுகாப்பு இடம், அதுதான் மிக முக்கியம். இவ்வளவு security reasons and safety and security reasons ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பல பேருக்கு வேலை வாய்ப்புகளை கொடுக்கும் என்று சொல்லக்கூடிய திட்டம், அந்த திட்டத்தை செய்கிறோம் என்று உத்தரவாதம் கொடுத்தீர்கள். நிதின் கட்காரி சொன்னார், அப்போது கூட கலைஞர் சொன்னார், சரி அதை நாங்க சொன்ன இடம் வேண்டாம், ராமர் பாலம் வேண்டாம், சேது பாலம் வேண்டாம், உங்க பேரை வேணாலும் மாத்திங்க, இடத்த வேணாலும் மாத்துங்க, எங்களுக்கு வேண்டியது திட்டம் தான், சேது சமுத்திர கால்வாய் திட்டம், எத்தனை கூட பல பேருக்கு வேலை கிடைக்கும் என்று சொன்னார்கள். ஒரு திட்டத்தை உங்களால் செய்ய முடிந்ததா? அதுபோலவே அண்டை நாடுகளுடைய பிரச்சனை, ஜாதி வன்முறைகள், பெரும் முதலாளிகளுடைய கார்பரேட் மிகப்பெரிய அளவிற்கு வாய்ப்புகள், விவசாயிகள் அவ்வளவு வெள்ளத்தில் இருந்தார்கள், அவ்வளவு பனி கொட்டும் மழை எல்லாத்துலயும் இருந்தாங்க, பிடாப்பிடியா இருந்தாங்க. அது ஒண்ணுல பின்வாங்கினாரு. பின்வாங்கும் போது என்ன உறுதிமொழி சொன்னார்? எல்லோருக்கும் உங்களுக்கு 2 மடங்கு வாழ்க்கை, விவசாயிகள் வாழ்க்கை நடந்ததா? விவசாயிகள் துறையில வந்திருக்கிறதா? எந்த தரப்பு மக்கள் விரோதம்ங்கிறதுக்கு என்ன அர்த்தம்? விவசாயிகளும் மக்கள் தான் பெரும்பாலான மக்கள். மாணவர்கள் இளைஞர்கள் படித்து வேலை இல்லாமல் இருக்கிறார்கள் மக்கள் அல்லவா? ஆகவேதான் இந்த வாய்ப்புகள் அத்தனை இருக்கு. அது மட்டுமே அல்ல, மிகப்பெரிய அளவிற்கு இவர்களெல்லாம் இந்த கேள்விகள் கேட்கிறார்கள். குறைந்தபட்ச விலை நிர்ணயம், மினிமம் சப்போர்ட் பிரைஸ் சொல்லுவது இருக்கிறதே, அதை அவர்கள் இதுவரை அறிவிப்பேன் சொன்னார்களே, அறிவித்திருக்கிறார்களா? இந்த கேள்விகள் எல்லாம் கேட்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் ராமர் கோயில்னு ஆரம்பிச்சுட்டா ராமர் கோயிலை பத்தி பேசிட்டு இருப்பாங்க, அல்லது ஒரு பக்கம் பக்தியில இருப்பாங்க, இன்னொரு பக்கம் இந்த எதிர்கட்சிகள்லாம் இதுக்கு பதில் சொல்லி கொண்டிருக்கும். ஆகவே இந்த விஷயங்களை திசை திருப்பணும், இதை பேசாம விடணும். ஏன்னா தேர்தல் வரையில இதை மறக்கணும், அதுதான் மிக முக்கியம். இதுதான் அவர்களுடைய RSS technique. RSS ஒரு பள்ளிக்கூடம் வச்சு சொல்லிக் கொடுக்காரு. இதெல்லாம் இந்த அறிஞர்கள் எழுதுகிறார்கள் பூராமே. ஒரு பெரிய விஷயத்தை திசை திருப்புவாங்க அப்படின்னு நம்முடைய அழகா சொல்லியிருக்காரு முதல்வர் கூட. நேற்று திடீர்னு இந்த கோயிலெல்லாம் ராமருக்கு வந்து தமிழ்நாட்டு கோயில்கள்ல நடத்தக்கூடாது, அது நடத்தக்கூடாதுன்னு வதந்திகளை பரப்புறாங்க நேற்று. அதுல நிதியமைச்சர் போன்றவங்களே முன்னால நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லி இன்றைக்கு சொன்னது இருக்க, திசை திருப்புவதற்காக. என்ன திசை திருப்புவதற்கு?
மாநில உரிமைகள் எங்களுக்கு வேண்டும் என்று சொல்லி ஒரு பெரிய இளைஞர்களா சேர்ந்து பல லட்சம் கணக்காக 10 லட்சம் இளைஞர்கள் சேர்ந்து உறுதிமொழி எடுத்துக்கொண்டு இந்த ஆட்சிக்கு எதிராக நீங்கள் மாநில உரிமைக்காக நாங்கள் போராடுவோம் என்று மிக தெளிவாக ஒன்றிய ஆட்சியை பற்றி பார்த்து கேட்கக்கூடிய உணர்வு வந்துவிட்டது. இதுக்கு இவ்வளவு பெரிய ஆதரவு வந்து விட்டது. அதை மறைக்கணுங்கிறதுக்காக தான் தமிழ்நாட்டில் அங்க இருப்பதில் நாங்க இந்த பக்கம் திருப்புவோம் அப்படிங்கிறதுக்காக திசை திருப்புறதுக்காக இதை செய்வார்கள். இந்தியா கூட்டணி தலைவர்களுக்கு ஒரு வேண்டுகோள், மக்கள் தயாராகிவிட்டார்கள், நீங்கள் தயாராக வேண்டும். அதுதான் மிக முக்கியமான வேண்டுகோள். யார் வர வேண்டும் என்பதை விட யார் வரக்கூடாது என்பதை முன்னிலைப்படுத்துங்கள். இந்தியா நமதே, திராவிடம் வெல்லும், நாளைய வரலாறு சொல்லும். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.